தமிழ்ச் சொந்தங்களுக்கு வணக்கம். குறுந்தொகை இலக்கியத்திலிருந்து தேவகுலத்தார் பாடிய ஒரு பாடல். இந்த பாடல் வந்து ஒரு தலைவி கூற்றாக அமைந்திருக்கிறது. தலைவி வந்து சொல்லக்கூடியதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த பாடலில் இருக்கக்கூடிய கற்பனை வளம், சொல்லக்கூடிய கருத்து மிக ஆழமானது. அதாவது தலைவி தலைவியிடம் தோழி சென்று குறிப்பிடுகிறாள், தலைவன் கள ஒழுக்கம் சரியில்லாதவன் என்று தலைவியிடம் தோழி குறிப்பிடுகிறாள். அதற்கு தலைவி, அப்படி பேசக்கூடாது, தலைவன் அப்படிப்பட்டவன் அல்ல, அவன் எப்படிப்பட்டவன் என்றால் அவனுக்கும் எனக்கும் உள்ள இந்த நட்பு என்பது நிலத்தை காட்டிலும் மிகவும் நீளமானது, வானை காட்டிலும் உயர்ந்தது, கடல் நீரை காட்டிலும் ஆழமானது, மழை நீரை காட்டிலும் தூய்மையானது என்று தன்னுடைய தலைவனுடைய கள ஒழுக்கத்தை பற்றி தோழியிடம் குறிப்பிடுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, மலை தேனி குறிஞ்சி பூவில் தேனை எடுத்துக்கொண்டு எங்கு சேர்க்கும்? அந்த கூட்டுக்கு தானே அந்த தேன் செல்லும். அதுபோல அவனுடைய இல்லத்துக்கு என்னை அவன் திருமணம் செய்து கொண்டு அழைத்துச் செல்வான் என்று தலைவி குறிப்பிடுகிறாள். பாடலை பார்ப்போம். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் மாரளவின் சாரர் கருங்கோர் குறிஞ்சி பூ கொண்டு பெருந்தேனிழைக்கு நாடனொடு நட்பே. அதாவது தோழி தலைவனுடைய கள ஒழுக்கம் பற்றி இழிவாக பேசுகிறாள். தலைவி அவ்வாறு பேசக்கூடாது என்று கூறும் செய்தி. நாடனுக்கும் எனக்கும் உள்ள நட்பு நிலத்தை காட்டிலும் மிகுதியான நீள அகலம் கொண்டது, வானை காட்டிலும் உயர்ந்தது, கடல் நீரை காட்டிலும் ஆழமானது, மழை நீரை காட்டிலும் தூய்மையானது. இங்கே மழை நீர் என்று குறிப்பிடவில்லை, மழை நீரை காட்டிலும் தூய்மையானது. எனவே பழிக்காதே. மலை தேனி குறிஞ்சி பூவில் தேனை எடுத்துக்கொண்டு போய் என்ன செய்யும்? கூடுதானே கட்டும். அதுபோல அவன் என்னை தன் இல்லத்துக்கு கொண்டு செல்வான் என்று தலைவி குறிப்பிடுகிறார். இது குறுந்தொகையில் இருக்கக்கூடிய மிக கற்பனை வளம், மிக நேர்த்தியான ஒழுக்கம் நிறைந்த ஒரு பாடலாக அமைந்திருக்கிறது. பாடலை மீண்டும் பார்ப்போம். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் மாரளவின் சாரர் கருங்கோர் குறிஞ்சி பூ கொண்டு பெருந்தேனிழைக்கு நாடனொடு நட்பே. ஓம் நம சிவாய. நன்றி.